நம்ம எல்லாருமே ஜிகர்தண்டா படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் சித்தார்த் சார் தான் ஹீரோவாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஹீரோவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் கதையாக காட்டாமல் மெயினாக ஆன்டகனிஸ்டாக இருக்க பாபி சிம்ஹாவோட லைஃப், அதாவது ஒரு கேங்ஸ்டர் அவரோட லைஃப்பில் என்ன நடக்குது, இந்த விஷயத்தை வச்சு தான் கதைக்களமே நகர்ந்திருக்கும். இதே மாதிரி ஹாலிவுட்டில் லாஸ்ட் இயர் ஒரு சூப்பர்பான கேங்ஸ்டர் படம் வந்திருக்கு. ஆனால் கேங்ஸ்டர் படம்னா ஒரே அடி தடி வெட்டு குத்து அப்படி இருக்கும்னு நினச்சிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கோணத்தில் ஸ்டார்ட் ஆகி, அதாவது ஒரு சப்போர்ட்டிங் ரோலாக இருக்க ஒரு லாயர் சைட்லேருந்து கதை ஸ்டார்ட் ஆகி, அந்த கேங்ஸ்டரோட லைஃப் என்னாச்சு, தன்னோட குடும்பத்துக்காக அவர் தன்னையே எப்படி மாற்றிக்கிட்டாரு, கடைசியில் அவரோட முடிவு எப்படி இருந்துச்சுன்னு ரொம்ப அழகாக ஒரு படத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த படத்தோட பேர் தான் emilia perez. emilia perez இந்த படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த படம் ஒரு லாயரோட லைஃப்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இவங்க வந்து ரொம்ப டேலண்டடான பர்சன். அதை எப்படி காட்டியிருக்காங்கன்னா, அவங்களோட சீனியர் லாயருக்கு முக்கியமான கேஸ்லாம் வருது. அந்த கேஸெல்லாம் இவங்க தான் உட்காந்து பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணி டீட்டெயில்ஸாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அவர் அதை அழகாக ப்ரெசென்ட் பண்ணி அவர் பேர் வாங்கிட்டு போகிறார். இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, திரும்ப திரும்ப இவங்க லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மளே ஜென்ரலாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது நம்ம என்ன தான் வந்து எஃபர்ட் போட்டு ஒரு விஷயத்த பண்ணாலும் நமக்கு மேலே இருக்கவங்க அதை ப்ரெசென்ட் பண்ணி அவங்க அப்ளாஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க இல்லையா? அதே தான் இவங்க லைஃப்லேயும் நடந்துகிட்ருக்கு. இப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கேஸில் நைட்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி ஒர்க் பண்ணி அவங்க கொடுக்குற டீட்டெயில்ஸ் வச்சு ஆஸ் யூஷுவல் அவர் பேர் வாங்கிடுறாரு. அன்றைக்கி அவங்க ரொம்ப பிரேக் ஆயிடுறாங்க. இப்படி இருக்கும்போது என்னடா இது, நம்ம டெய்லி வந்து எதா அப்படியே இருக்கே, என்னதான் நம்ம பண்ணாலும் அதுக்கான நல்ல பேர்லாம் நமக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படும் போது ஒரு கால் வருது. உனக்கு பணக்காரி ஆகணுமா, அப்போ நாங்கள் சொல்கிற ரெஸ்டாரண்ட் கிட்ட வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது, நம்மளாமா வேணாமான்னு யோசனையிலே அங்கே போகும்போது இவங்களை ஒருத்தவங்க கிட்னாப் பண்ணி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே அவங்க முன்னாடி ஒரு பர்சன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பர்சன், உங்கள் பேர் என்ன, ஏன் என்னை கடத்திட்டு வந்தீங்க, உங்களுக்கு என்கிட்ட இருந்து என்ன நடக்கணும் அப்படி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அவர் வந்து, என் பேரை சொன்னால் வந்து உனக்கு கண்டிப்பாக தெரியும், ஆனால் நீ அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்லாம் கேட்குறாரு. ரொம்ப புதிர் போடுறாரு, யாராக இருக்குன்னும் போது அவர் அவரோட பேர் மேனிட்டஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களுக்கு செம ஷாக்கு. ஏன்னா அந்த பர்சன் தான் வந்து அந்த ஊர்லேயே பெரிய பெரிய கேங்ஸ்டர், போலீஸ்லேருந்து எல்லாரும் தேடிட்டு இருக்க ஒரு முக்கியமான கேங்ஸ்டர், நிறைய கேஸ் அவர் மேலே இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் ஏன்டா நம்மளை கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்காருன்னு அவங்களுக்குள்ள நிறைய கொஷின்ஸ். அப்போ அவர் சொல்கிறாரு, நீ எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும், அதை நீ பண்ணனா உனக்கு தேவைக்கு அதிகமான பணத்தை கொடுத்து உன் லைஃப்பை நான் செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே அவரும் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு பொண்ணாக மாறணும், இதுக்கு நான் நிறைய அட்டம்ப்ட்டும் பண்ணிட்டேன், ஒரு ஃபியூ இயர்ஸாக ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிறேன், நான் ஆல்ரெடி கூட முன்னாடி ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு சரியான ஒரு ரிசல்ட் வரல. பட் ஆனால் நான் பொண்ணாக மாறுறதுக்கு நீ தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்னே. நான் சர்ஜன்லாம் இல்லையே சார், நீங்கள் தப்பான ஆளை தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு இதுக்கு சரியான பர்சனை நீ தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்படி நீ கண்டுபிடிச்சி கொடுத்தா உனக்கு தேவைக்கு அதிகமான பணம் உன் அக்கௌண்ட்டுக்கு தானாக வந்துடும், நீயும் உன் லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம் அப்படின்லாம் அவர் சொல்லுவார். இவங்க வந்து லைஃப்பில் ஃபஸ்ட்லேருந்தே நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், பொருளாதார வைஸாக ரொம்ப அடிபட்டிருப்பாங்க, அவங்க வேலை செய்கிற இடத்துல சரியான ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்காது. இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே இந்த டீல் நல்லாயிருக்கு, நான் இதை எடுத்துக்கிறேன்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ இவன் இந்த டீல் அக்செப்ட் பண்ண உடனே இவ அக்கௌண்ட்டுக்கு வந்த பணத்தை வச்சு ஒரு ஒரு கண்ட்ரியாக போய் ஒரு சர்ஜனை தேடி போயிட்டுருப்பா. இவ கண்ட்ரி கண்ட்ரியாக போகிறத பார்த்து இவ ஏதோ ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு டூர் போகிறான்னு நினச்சிக்கிட்டு இவளை திரும்பவும் பிடிச்சி அடித்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்போ அது வரைக்கும் அவள் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ், நான் டாக்டர் தான் தேடி போயிருக்கேன்ற ப்ரூஃபெல்லாம் காட்டின உடனே தான் நம்புவாங்க. சரி ஓகே சீக்கிரம் எனக்கு இந்த வேலையை முடிக்கணும்னு சொன்னோடனே அவளும் வந்து ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஒரு சர்ஜனையும் கண்டுபிடிச்சிருவா. அந்த சர்ஜனும் விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிப்பார். இப்போ இந்த சர்ஜன், இந்த கேங்ஸ்டர், இந்த லாயர் எல்லாரும் வந்து ஒரு நாள் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி அந்த டாக்டர்கிட்ட தன்னோட தேவை என்ன, தான் பெண்ணாக மாறணும்னு நினைக்கிற விஷயம் எல்லாத்தையுமே அந்த கேங்ஸ்டர் சொல்கிறான். அந்த லேடி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேங்ஸ்டரோட ஒய்ஃப் ஜெஸி. இப்போது இவங்க வந்து தன்னை பற்றி சொல்கிறதுக்குள்ள அவங்களோட ஹஸ்பண்ட் கேங்ஸ்டரே வந்துடுவார். ஜெஸ்ஸி இவங்க தான் வந்து நம்மளோட லாயர், நம்மளோட எல்லா க்ரைம் டீட்டெயில்ஸும் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க, இங்கேருந்து நம்ம சேஃபாக எஸ்கேப் ஆகிறதுக்கும் இவங்க தான் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாரு. ஆமாம் மேம், நான் தான் சாரோட லாயர் அப்படின்ற மாதிரி அவங்களும் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. தான் வந்து ஒரு பெண்ணாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஃபேமிலி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்றது அவருக்கு நல்லா தெரியும். ஆல்சோ அவரோட கேங்ஸ்டர் லைஃப்க்கு ஒரு எண்ட் பண்ணிடணும், ஃபேமிலியும் சேஃபாக இருக்கணுன்றதுக்காக இவரும் அந்த லாயர் ரீத்தாவும் உட்காந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோட பாயிண்ட்டை ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க. என்னென்னா ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் சுவிட்சர்லாண்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இவர் இங்கே இறந்துட்ட மாதிரி ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இவர் இறந்துட்ட மாதிரி ஒரு சீன் க்ரியேட் பண்ணிட்டா இவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் இவர் ஒரு புது லைஃப்பை வாழ ஆரம்பிச்சிடலாம். இதுதான் அவங்க போடுற பிளான். பிளானுக்கு ஏற்ற மாதிரி ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் அனுப்ப பார்க்குறாங்க. ஆனால் ஒய்ஃபுக்கு வந்து இங்கேருந்து போக விருப்பம் இல்லை, என்னால் உங்களை விட்டுட்டு போக முடியாதுங்கிற மாதிரி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. பட் இதுதான் நல்லது உங்களுக்குன்னு சொல்லி அங்கேருந்து அவங்களாம் அனுப்பிடுறாங்க. இப்போ இவங்க பிளான் பண்ண மாதிரி ஒரு சர்ஜரி நடக்க போகுது. சேம் டைம் இந்த மேடிசன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கார் ஆக்சிடென்ட் நியூஸ் வந்து அவங்க ஒய்ஃப் பார்க்குறாங்க. சுவிட்சர்லாண்டில் இருக்கவங்க அந்த நியூஸை பார்த்தோன்னே ரொம்ப பிரேக் ஆயிடுறாங்க. இப்போ நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிட்டு இவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க அதை நம்பிடுறாங்க. இந்த கேங்ஸ்டரோட தேவையே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது தான். அவன் நினச்ச மாதிரி பிளான் எல்லாம் நடந்துருச்சுனோடனே இதோட கதையே முடிஞ்சிருச்சே அப்படின்னு பார்க்குற நம்ம எல்லாருக்குமே தோணியிருக்கும். எனக்குமே பர்சனலி அப்படி தான் தோணுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் தான் படத்தோட ரியல் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஆணாக இருக்க ஒருத்தன் பெண்ணாக மாறினப்புறம் என்ன மாதிரி விஷயம்லாம் அவன் லைஃப்பில் நடக்க போகுதுன்றது தான் இதுக்கப்புறம் நடக்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயமாவும் இருக்கும். 4 இயர்ஸ் லேட்டர் காட்டுறாங்க.
அவளுக்கு வந்து அந்த லாயருக்கு வந்து டீல் முடிச்சு கொடுத்ததால ஒரு நல்ல செட்டில்மெண்ட் அமௌண்ட் இருந்தது. அதோட ஒரு நல்ல சூப்பர்பான லைஃப் ஸ்டார்ட் பண்ணிடுறா. தான் லைஃப்பில் தான் பண்ண விஷயம் வெளியில் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, தன்னோட ரகசியம் தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிரும். அவர் வந்து தான் இறந்துட்டதா ஃபேக் பண்ணி தான் ஒரு புது ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணியிருக்கார்ல, அதனால் யாருக்கெல்லாம் அது தெரியுமோ அவங்களெல்லாம் தேடி தேடி போய் கொலை பண்ணிகிட்ருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சோடனே லாயர் மேடம் ஆல்ரெடி ரொம்ப ஸ்மார்ட்டில் எஸ்கேப் ஆயிடுறாங்க அங்கேருந்து. வேற ஒரு ஊரில் போய் ஒரு நல்ல லைஃப், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு செட்டில்டான லைஃப் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு 4 வருஷம் இப்படியே ஓடிடுது. ஒரு நாள் ஒரு பப்பில் உட்காந்து குடிச்சிட்ருக்காங்க. பக்கத்தில் வந்து ஒரு லேடி வந்து அவங்க கூட பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்க 2 பேரும் நல்லா ஸ்பானிஷில் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த லேடி வந்துட்டு தான் யாருங்கிற ரியல் ஐடென்டிட்டியை சொல்லுவாங்க. அவங்களுக்குமே அந்த ரீதாவுக்குமே லைட்டாக ஒரு டவுட் இருந்துச்சு, இது எங்கேயோ நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஆள் மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த டைம் அந்த லேடியே தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க, நான் தான் மேடிசன் அப்படின்னு சொல்லிட்டு. இவளுக்கு ரொம்ப ஷாக் ஆயிரும், எப்படி வாய்ஸ்லாம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒரு லேடி மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாங்க, அவங்க ஒரு ஆணாக இருந்து மாறினவங்கன்னு யாரும் நம்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அப்போ தான் அந்த பர்சன், அந்த மேடிசன் சொல்லுவார், நீ கொடுத்த தெரியுமா இன் பிட்வீனில் ஒரு இன்ஃபர்மேஷன், என்ன மாதிரி சர்ஜரிலாம் பண்ணலாம், வாய்ஸ்லேருந்து த்ரோட்லேருந்து பாடி ஸ்ட்ரக்சர்லேருந்து ஹேர் வரைக்கும் என்னெல்லாம் பண்ணலான்ற எல்லா நீ கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு தான் நான் வாய்ஸ் சர்ஜரியும் பண்ணி நான் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி மாறிட்டேன்னொடனே இவங்க 2 பேரும் நல்லா பேசிகிட்டே இருக்கும்போது மேடிசன் வந்து ரீதா அந்த லாயர் கிட்ட கேட்பாங்க, எனக்கு நீ வந்து ஒரு ஃபேவர் பண்ணணும், எனக்கு இன்னும் ஒரு ஃபேவர் நீ பண்ணணுன்னே. என்ன கேட்க போகிறாருன்னு யோசிக்கும்போது, எனக்கு என் குழந்தைய பார்க்கணும், என்னால் இவ்வளோ வருஷம் குழந்தைய பார்க்காம இருந்ததே பெரிய விஷயம், எனக்கு கண்டிப்பாக என் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்பார். நீ போய் ஒய்ஃபையும் குழந்தையும் கூட்டிகிட்டு வந்துரு, நீ போய் பேசினா தான் கூட்டிகிட்டு வருவாங்க, கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லி கூப்பிடுறதுன்னு ஒரு கான்வர்சேஷன் வரும். உடனே அதுக்கு அவங்க வந்து ஹஸ்பண்ட் மேடிசனோட சிஸ்டர் யாராவது இருக்காங்கன்னு சொல்லு, அவங்க வந்து குழந்தைங்களெல்லாம் பார்க்கணும், இனிமேல் நான் தான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொன்னேன்ட்டு நீ அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க கன்வின்ஸ் ஆயிடுவாங்க, நீ இங்கே கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாயர் போய் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்னோடனே அவங்களுக்கு அங்கேருந்து வரவே பிடிக்காது. ஏன்னா ஆல்மோஸ்ட் 4+ இயர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க அங்கே வேற ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க ஜெஸ்ஸி. ஆனால் ஓகே குழந்தைங்களையும் அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு கூப்பிட்றாங்கன்னு சொல்லி ஒரு ஏதோ அவங்களுக்கு பிடிக்காம தான் அங்கேருந்து அவங்க போகிறாங்க. அங்கே போன உடனே மேடிசன் செம்ம சந்தோஷமாயிடுறாங்க. அவங்க குழந்தைங்கள பார்த்தோன்னே அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. இப்போ இதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக அந்த வீட்டில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த லாயரும் மேடிசனும் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிக்கிறாங்க. அதை என்னோடய ஃபேமிலி நீ என்கிட்ட திரும்ப கொண்டு வந்துட்ட, என்னோடய சந்தோஷம்லாம் எனக்கு திரும்பி கிடச்ச மாதிரி இருக்குது, நான் வந்து உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு லேடி வந்து இவங்கக்கிட்ட ஒரு ஃபோட்டோகிராஃப் காட்டி, இது என்னோட பையனோட ஃபோட்டோ, இவன் தொலைஞ்சு போயிட்டான், எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த ஃபோட்டோ பார்த்த உடனே மேடிசனுக்கு அப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த மாதிரி ஏஜில் இருக்க பசங்களெல்லாம் கடத்தி கொண்டு போய் அவங்கள வந்து ஒரு பர்டிகுலர் ரீஜன் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள கொலை பண்ணிடுவாங்க. அதெல்லாம் இவருக்கு ஞாபகம் வருது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த பையனும் மிஸ் ஆயிருப்பானோ அப்படின்னு சொல்லி இவங்க மைண்டில் வந்து ஒரு தாட் வருது. ஆல்மோஸ்ட் இப்போ 4 இயர்ஸாக அவர் ஒரு பெண்ணாக மாறிட்டதாலேயோ என்னவோ தெரியல, அவரோட மைண்ட் அளவில் சேஞ்சஸ் நிறைய இருக்குது. ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக கேங்ஸ்டராக இருந்த ஒருத்தன் வந்து உடல் அளவில் பெண்ணாக மாறினோடனே அவங்க மனசும் வந்து ஓரளவுக்கு இலகிருச்சுன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இவ்வளோ நாள் நம்ம நிறைய பாவம் பண்ணிட்டோம், இந்த பையனை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் மைண்டில் தோண ஆரம்பிச்சது. இவர் ஆல்ரெடி கேங்ஸ்டராக இருந்ததால் எல்லா கான்டாக்ட்ஸும் இவருக்கு இருந்துச்சு. இந்த பையனை எப்படியாவது கண்டுபிடிச்சணும்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறார். அவர் அப்படி தேடி ஒரு இடத்துக்கு போய் பார்க்கும்போது, ஆமாம் இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி இந்த பையன் வந்து நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி இதான் புதைச்ச இடம்னு கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. அங்கே போய் தோண்டினா ஒரே இடத்துல 5 டெட் பாடிஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் அந்த யார் அந்த பையனை தேடினாங்களோ அவங்க அம்மாவை கூப்பிட்டு, சாரி உங்கள் பையனை என்னால் உயிரோடு கண்டுபிடிக்க முடியல, ஆனால் அவன் இறந்துட்டான்னு சொல்லி அவங்க பாடியை வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை வந்து கேட்ட உடனே அவங்க அம்மா வந்து ரொம்ப நன்றி சொல்வாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியாமல் நான் தேடிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ அவன் இறந்துட்டானாவது எனக்கு தெரிஞ்சுது, இதுக்கப்புறம் நான் அட்லீஸ்ட் நிம்மதியாவது தூங்குவேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த விஷயம் மேடிசனை ரொம்ப மூவ் பண்ணிடும், அவர் மனசை வந்து ரொம்ப தொற்றும். நம்ம நிறைய பாவம் பண்ணிட்டோம், இந்த மாதிரி தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை தொலைச்சிட்டு எவ்வளோ பேர் தேடிட்டு இருக்காங்க, நம்ம வந்து அவங்களெல்லாம் ஏதாவது கண்டுபிடிச்சி கொடுத்தா எவ்வளோ குடும்பங்கள் சந்தோஷமாகும். ஏன்னா இவருமே இவரோட ஃபேமிலியை 4-5 வருஷம் விட்டுட்டு ரொம்ப தூரமாக இருந்தார் இல்லையா, அதோட ஏக்கம் வலி என்னன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதை தான் அந்த கேரக்டரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனாக காட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இது என்னோட பர்சனல் நான் எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். இப்போ என்ன ஆகும்னா, இவர் ஒரு NGO create பண்ணி இந்த மாதிரி தொலைஞ்சு போனவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு தன்னோட கான்டாக்ட்ஸை வச்சு கண்டுபிடிச்சி கொடுக்கறத ஒரு ஆர்கனைசேஷனே ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. இது நிறைய பேரை அவர் கண்டுபிடிச்சி ஃபேமிலியோடையும் சேர்த்தும் வைக்கிறாங்க. இப்படி தான் இந்த கதைக்களம் வந்து இப்போ மூவ் ஆகிட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் இவரோட அந்த NGO ஆஃபீஸ்க்கு ஒரு லேடி வராங்க. ஒரு லேடி வந்தது அவங்க பார்த்திங்கன்னா அவங்க பேக்லேருந்து ஒரு கத்தி எடுக்கிறாங்க. ஐயோ நம்மளை குத்த தான் வந்திருக்காங்களோ அப்படின்னு நினைக்கும் போது கூடயே ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்து, இது என் ஹஸ்பண்ட், இவர் தொலைஞ்சிட்டாரு, இவர் வந்து எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மேடிசனும் வந்து கொஞ்சம் ரிசர்ச்லாம் கான்டாக்ட்ஸ்லாம் வச்சு செக் பண்ணி பார்த்தோன்னே, சாரி மேடம், உங்கள் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எதிரில் இருக்க அந்த லேடி வந்து பிரேக் ஆகி அழ போகிறாங்க போல் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு செம ட்விஸ்ட்டு. அவங்க என்னென்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப thanks sir, நான் கூட அவன் உயிரோடு இருந்தால் அவனை நானே குத்தி கொன்னுடணுன்னு தான் வந்தேன், நல்ல வேளை அவன் செத்துட்டான்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, அவன் ரொம்ப ஒரு மோசமான ஆள். இந்த லேடி வந்து தான் ஹஸ்பண்ட் இறந்துட்டதை நியூஸை கேட்டு வருத்தப்படாமல் சந்தோஷப்படுறதை பார்த்து மேடிசனுக்கு ஒரு விஷயம் இப்போ தான் புரியும். ஓ, நம்மள மாதிரி ஒரு பெரிய கேங்ஸ்டர் இறந்துட்டா குடும்பத்தில் இருக்கவங்க கூட வந்து சந்தோஷமாயிருவாங்க போல், அந்த அளவுக்கு நம்மளை வந்து எல்லாரும் வெறுத்துட்டு தான் இருக்காங்க, நம்ம முன்னாடி தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க, பட் ஆனால் உண்மையாக அவங்க ஃபீல் பண்ணுறதுலாம் இதான் போலன்னு அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய ரியலைசேஷன் லைஃப்பில் கிடைக்கும். இப்போது இந்த ஒரு பாயிண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லேடி மேலே அவருக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் வர்றதை காட்டுவாங்க. அவர் என்னதான் ஆணாக இருந்து பெண்ணாக மாற விருப்பப்பட்டு மாறிட்டாலும் அவரோட அட்ராக்ஷன் திரும்பவும் வந்து ஒரு ஃபீமேல், அதாவது ஒரு பெண் மேலே தான் வந்திருக்கும். ஸோ அவர் விரும்புகிற ஒரு ஆணா பெண்ணாங்கிறது வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் தான் இந்த படத்தில் வந்து இங்கே காட்டியிருப்பாங்க. இவர் இப்போ வீட்டுக்கு போகிறவர் வீட்டில் போய் பார்த்தா ஒய்ஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. என்ன நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க இன்றைக்கி, ஏதாச்சும் முக்கியமான விஷயமானா, ஆமாம் நான் வந்து இந்த மாதிரி ஒருத்தரை லவ் பண்ணுறேன் அப்படின்வாங்க. ஓ, இது கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்து பண்ணுறியா, இல்லை எவ்வளோ நாளாக உனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்னா, எனக்கு காலேஜ் டேஸ்லேருந்தே எனக்கு அவர் மேலே ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அப்போ நீ பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணியான்னு அடுத்து கேட்பார். ஏன்னா அவர் தானே கூட இருந்திருக்காரு இத்தனை வருஷம். இல்லை இல்லை பிடிக்காம தான் பண்ணேன், பட் இருந்தாலும் அவர் கூட இருந்த வரைக்கும் நான் உண்மையாக தான் இருந்தேன், அவரோட கேரக்டருக்காக பிடிச்சி விருப்பப்பட்டு தான் நான் ட்ரூவாக ஹானஸ்ட்டாக இருந்தேன். ஆனால் இப்போ தான் அவர் இறந்து 4-5 இயர்ஸ் ஆயிடுச்சுல்ல, ஸோ என்னோட பழைய லவ்வை நான் தேடி போகணுன்னு நினச்சி அவர் கூட பேட்சப் ஆகிட்டேன். திரும்பவும் நாங்கள் பேசுகிறோம், எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு, நாங்கள் கல்யாணம் கூட பண்ணிக்கலான் இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவருக்கு வந்து அது ரொம்ப பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா அவரோட ஃபுல்லாக அவர் ஆசைப்பட்ட விஷயமே அவரோட குழந்தைங்களோட இருக்கணுன்றது தான். அதனால அவர் அதை பெருசாக எடுத்துக்காமல் ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் அதோட அதை விட்டுட்டு மூவ் ஆன் ஆயிடுவார். இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து அதே ஒய்ஃப் வந்து அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் வந்து இங்கேருந்து சீக்கிரம் கிளம்பிடுவோம், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணதால் நானும் குழந்தைங்களும் இங்கேருந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோன்னொடனே அப்போ தான் அவர் ரொம்ப பிரேக் ஆயிடுவார். அவர் என்ன சொல்வார், நீ போகிறேன்னா போ, ஆனால் குழந்தைங்க வந்து நான் தான் இருந்து பார்த்துக்கணும், நான் மேடிசனோட ஆண்ட், நான் தான் வந்து அவனோட ஆண்டியாக இருந்து உன் ஃபேமிலியை பார்த்துக்கிறதுலாம் என்னோட கடமை, நான் தான் பார்த்துக்குவேன், குழந்தைங்க என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அவங்க ஜெஸ்ஸி வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்னா, நான் வந்து குழந்தைங்களுக்காக தான் இங்கே வந்தேன், இப்போ எனக்குன்னு ஒரு லைஃப் வந்துருச்சு, நான் இங்கேருந்து கண்டிப்பாக போக போகிறேன், குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு தான் போவேன், நீ யாருன்னே எங்களுக்கு தெரியவே தெரியாது, அவர் இருந்த வரைக்கும் உன்னை பற்றி எங்ககிட்ட பேசுனது கூட கிடையாது, ஏதோ நீ பார்த்துக்கிறேன்னு சொன்னதால் தான் நாங்கள் வந்தோம், ஸோ நான் எங்களுக்கு இங்கே இதுக்கப்புறம் இருக்க முடியாது, நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம் சீக்கிரம்னோடனே அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். அவளை பெட்டில் பிடிச்சி தள்ளி அடித்து, நீ வந்து நீ போகிறேன்னா எப்படி வேணால் எங்கேயாவது கேடா கெட்டு போ, ஆனால் குழந்தைங்கள நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன், குழந்தைங்க இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு சின்ன வைலன்ஸ் சீன் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் அவர் அங்கே போய் பார்ப்பார். அவர் போய் அவர் ரூமில் போய் படுத்துருவார். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் அவர் அங்கே போய் பார்ப்பார். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சீன் வந்து நான் சொல்ல மறந்துட்டேங்க. என்னென்னா, மொதல் நாள் வந்து குழந்தைங்களோட போய் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது குழந்தைங்கள வந்து கொஞ்சிட்ருப்பார். அப்போ அவரோட ஒரு குழந்தை சொல்லும், உங்ககிட்டேருந்து வர்ற ஒரு ஃப்ராக்ரன்ஸ், ஒரு ஸ்மெல் வந்து நாங்கள் எங்கள் அப்பா கிட்ட உணர்ந்திருக்கோம், அதை நான் உங்ககிட்டயும் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னோடனே அவருக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாயிரும். என்னென்னா, இத்தனை வருஷம் ஆனாலும் என் குழந்தை வந்து என்னை ஞாபகம் வச்சிருக்கே, என்னோட ஸ்மெல், என்னோட ஃப்ராக்ரன்ஸ் எப்படி இருக்கும்னு என் குழந்தையால் இன்னும் உணர முடியுது. அந்த பாசத்தை வந்து அவர் ஃபீல் பண்ணியிருப்பார். இப்படி இருக்கும்போது எப்படி அவரால் அவரோட குழந்தைங்கள விட்டு பிரிஞ்சு இருக்க முடியும்? அதனாலேயோ என்னவோ அவங்க ஒய்ஃப் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறான்னும் போது அவருக்கு அவ்வளோ கோவம் வந்துடுது. எல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் டே மார்னிங் போய் ரூமில் பார்க்குறாரு. பார்த்தா சொல்லாமல் கொள்ளாமல் ஒய்ஃப் குழந்தைங்கள கூட்டிகிட்டு அங்கேருந்து காலி பண்ணி போயிட்டுருப்பாங்க. அவரால் இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. உடனே கால் பண்ணி அவரோட அந்த லாயரை வந்து கால் பண்ணி வர சொல்வார். என் குழந்தைங்களும் அவளும் எங்கே போனாங்கன்னு தெரில, எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிப்பாங்க. குழந்தைங்கள்லாம் வீட்டில் இல்லைன்னொடனே மேடிசன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு நீ அவங்க அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிடுறேன்னு சொல்லி லாயருக்கு கால் பண்ணி சொல்லிடுவார். அவங்களும் உடனே வந்து ஒய்ஃபோட அக்கௌண்ட் எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன ஆகும்னா, அக்கௌண்ட்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ண உடனே நீ வந்து என் ஹஸ்பண்டோட லாயர் தான், நீ எப்படி வந்து அவரோட அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணலான்னு அவங்க ரொம்ப கோவமாயிருவாங்க. அவங்களும் அவங்க பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து லாயருக்கு வந்து ஒரு கொரியர் அனுப்பிச்சிருப்பாங்க. அது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம ஷாக்கு. மேடிசனே எவ்வளோ பெரிய கேங்ஸ்டர், அவரையே கடத்தி கொண்டு போய் வச்சு அவரோட ஃபிங்கர்ஸே கட் பண்ணி அதில் வச்சு அனுப்பிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு விரலுக்கும் வந்து 10 மில்லியன் ஆக மொத்தம் ஒரு 30 மில்லியன் நீ வந்து கொடுக்கணும், அப்போ தான் வந்து இந்த லேடியை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டோடனே அவளுக்கு வந்து ஒன்றுமே புரியாது. உடனே மேடிசனோட பழைய கேங் எல்லாரையும் வர வச்சு என்னெல்லாம் விஷயம் நடக்குதோ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படியாவது நம்ம மேடிசனை ரெஸ்கியூ பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி இவங்க வந்து ஒரு பெரிய படையே திரட்டிட்டு அங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இப்போ பேரலி அங்கே என்ன நடக்கும்னா, கிட்னாப் பண்ணி வச்சுருக்க மேடிசன் வந்து ரொம்ப தாகமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்போ ஜெஸ்ஸி வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்க வராங்க.
அப்போ தான் வந்து மேடிசனுக்கே தெரியுது ஜெஸ்ஸியும் அவங்க பாய் ஃப்ரெண்டும் தான் இவங்களை கடத்தியே வச்சுருக்காங்கன்னு. நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் என் ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்காக சேர்த்து வச்ச பணத்தையே எங்களை நீ அனுபவிக்க விடாமல் ஃப்ரீஸ் பண்ணிட்ட, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, ஏன் இப்படி பண்ண, அதனால தான் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படின்னா. இப்போ வந்து அவங்க வந்து ஆல்ரெடி இப்போ மேடிசன் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டார், ஜெஸ்ஸி போய் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு. ரெண்டாவது தன்னோட லைஃப்பில் அவருக்கு கல்யாணம் எப்படி நடந்துச்சு, அவரும் அவர் ஒய்ஃபும் எவ்வளோலாம் சந்தோஷமாக இருந்தாங்க, எந்த மாதிரியான என்ன எவ்வளோ ஹாப்பியான அவங்க மொமெண்ட்ஸாக அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு ஒன்று ஒன்றா அவர் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிப்பார். இவங்களுக்கு வந்து தனக்கும் மேடிசனுக்கும் மட்டும் தெரிஞ்ச லைஃப் விஷயம்லாம் எப்படி உனக்கு தெரியுதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு பாயிண்டில் தான் தான் மேடிசன் அவர் ரிவீல் பண்ணும்போது அங்கே வந்து அந்த பாய் ஃப்ரெண்ட் அங்கே வந்து ஒரு இவங்களை ரெஸ்கியூ பண்ண வந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் நடுவில் நிறைய ப்ராப்ளம்லாம் நடந்ததால் இங்கேருந்து உடனே எஸ்கேப் ஆகணுங்கிற ஒரு சினாரியோ வந்துடுது. ஜெஸ்ஸிக்கு வந்து இவர் தான் மேடிசன் கேட்டதுக்கப்புறம் எதுவுமே புரியல, ரொம்ப ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஒரு ஸ்டேட்டில் இருக்காங்க. அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து அந்த மேடிசன் அடித்து கார் டிக்கியில் போட்டு ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ வந்து ஜெஸ்ஸி சொல்லுவாங்க, காரை நிறுத்து, இல்லை நீ ஸ்டாப் பண்ணால் நீ என்ன லூஸா, நம்ம பணத்துக்காக தானே இவ்வளோ விஷயமும் பண்ணியிருக்கோம், அது எப்படி இப்போ பாதியிலே ஸ்டாப் பண்ண சொல்லணும்னா, என் ஹஸ்பண்ட் பின்னாடி இருக்காரு, இதோட நிறுத்து நிறுத்தணுன்னே அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இவகிட்ட நிறைய பணம் இருக்குது, மேடிசன் சேர்த்து வச்ச பணம் நிறைய இருக்குது, ஸோ அதுக்காக தான் இவன் வந்து ஃபோக்கஸ்டாக இவ கூட இருந்துட்டு இருந்திருப்பான். இப்போ இவளே இந்த பிளானை வந்து ஸ்டாப் பண்ண சொன்னோடனே அவனால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சண்டை கிளாஷ் ஸ்டார்ட் ஆனோடனே கன் வச்சிருப்பா, எடுத்து சுட ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு கிளாஷ் ஸ்டார்ட் ஆனோடனே கார் வந்து அதோட கண்ட்ரோல் மீறி போய் ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்து வெடிச்சு செதறிடும். இந்த கார் வந்து போய் பிளாஸ்ட் ஆன உடனே அந்த லாயர் போய் அங்கே பார்க்குறாங்க, 3 பேருமே இறந்துட்டாங்க, கார் ஃபுல்லாக எரிஞ்சிருச்சுன்னு அவங்க ரியலைஸ் பண்ணிடுறாங்க. இப்போது இவர் சேர்த்து வச்ச அந்த நிறைய பணமும் அவங்க குழந்தைங்களும் ஒரு மாதிரி யாருமே ப்ராப்பராக பார்த்துக்க முடியாத ஒரு ஸ்டேட் ஆகிடுது. இப்போ இந்த லாயர் தான் இவர் என்னெல்லாம் ஆர்கனைசேஷன்ஸ் உருவாக்குனாரோ, காணா போனவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த என்ஜிஓஸ், அதுக்கப்புறம் இவர் சேர்த்து வச்ச பணம், அவரோட 2 குழந்தைங்களுக்கும் ஒரு பெரிய கார்டியனாக இருந்து அவர் எங்கே எதை விட்டுட்டு போனாரோ அதை எல்லாத்தையும் இவங்க எடுத்து பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்தில் இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டராக இருக்கவன் செத்து போனால் அவன் ஃபேமிலியே சந்தோஷப்படுறத மேடிசன் பார்த்துருப்பான். ஆனால் கிளைமேக்ஸில் இந்த லேடியாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆன மேடிசன் இறந்த உடனே அவர் யாருக்கெல்லாம் நல்லது பண்ணாரோ என்ஜிஓ மூலமாக அத்தனை பேரும் ஒரு பெரிய ஒரு ஊர்வலம் மாதிரி அந்த சிட்டிக்குள்ளே போயிருப்பாங்க. இவரோட எண்டு இவர் பார்த்த மாதிரி இருக்காது. அவரோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு கிடைச்ச ஒரு அன்பாக அந்த ஊரே வந்து ஒரு பேரணி மாதிரி போவாங்க. தான் எப்படி இருந்தாரோ அதோட டோட்டல் ஆப்போசிட்டான ஒரு வேர்ஷனாக மக்கள் விரும்புகிற ஒருத்தராக இந்த படத்தோட எண்டில் அந்த கேரக்டர் வந்து முடிச்சிருப்பாங்க.